ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. ஏற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசே.
படிச்சு படிச்சு போர் அடிக்குது. கொஞ்ச நேரம் அம்மா கூப்பிட்டு விளையாடலாம். அம்மா, அம்மா.
என்ன டாலிஸ்?
அம்மா, இங்க வாங்கம்மா, என் பக்கத்துல வந்து உட்காருங்க.
இதோ வரேன்ப்பா. என்னப்பா?
அம்மா, என் கூட கொஞ்ச நேரம் விளையாடுங்கம்மா.
அதுக்கு என்னப்பா, உன் கூட விளையாடுறதை விட வேற எனக்கு என்ன வேலை இருக்கு? வா நம்ம விளையாடலாம்.
என்னம்மா விளையாடுறது?
ஸ்டோன் பேப்பர் சீசர்ஸ் விளையாடலாமா?
ஓகேம்மா.
Okay.
Stone paper scissor.
Stone paper scissors. இப்போ
Stone paper scissor.
யார் இந்த நேரத்துல வந்து காலிங் பெல் அடிக்குது? சரி நீ இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
யாருங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம் வணக்கம்.
மேடம், நாங்க இந்தியாலே நம்பர் 1 ஃபுட் சப்ளிமெண்ட் கம்பெனில இருந்து வந்திருக்கோம் மேடம். மேடம், நீங்க எங்க கிட்ட இந்த ப்ராடக்ட் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட் இருக்கு மேடம்.
ஐயோ, இப்பதாங்க நான் சூப்பர் மார்க்கெட்ல போய் எல்லாத்தையும் வாங்கி வந்துட்டேன்.
என்ன சூப்பர் மார்க்கெட்ல வாங்கிட்டீங்களா?
ஆமாங்க, நாங்க வாங்கிட்டோம். எங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு கால் பண்றோம். இப்ப போறீங்களா?
என்ன கால் பண்றீங்களா? மேடம், என் நம்பர் தான் உங்ககிட்ட இல்லையே, எப்படி கால் பண்ணுவீங்க?
ஓ ஆமால, சரி என் போன் எடுத்துட்டு வரேன், இருங்க.
ஆ சரி மேடம், எடுத்துட்டு வாங்க. ஹாய் தம்பி.
நம்பர் சொல்லுங்க.
ஆ நோட் பண்ணிக்கோங்க.
ம் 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 ம்.
885838. ஆ சூப்பர் போனு. சூப்பரா இருக்கு.
நோட் பண்ணியாச்சு. இப்ப நீங்க கிளம்புங்க, நான் எதனா வேணும்னா உங்களுக்கு கால் பண்றேன்.
உங்களுக்கு என்ன தேவைன்னாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்க, நாங்க உடனடியா எடுத்துட்டு வந்து உங்களுக்கு தரோம். Thank you.
பசிக்குதே.
என்ன டாலிஸ், பசிக்குதா? உனக்கு பிடிச்ச கெலாக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன்,
ஹை அம்மா, வாங்க வாங்க.
சாப்பிடுறேன் செல்லக்குட்டி.
ஹை.
யாரு மறுபடியும் காலிங் பெல் அடிக்கிறது? நீ சாப்பிட்டுக்கிட்டு இரு, அம்மா போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
வணக்கம் மேடம்.
என்ன இப்பதானே வந்துட்டு போனீங்க?
சாரி மேடம், உங்களை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு. வெயில்ல சுத்தி சுத்தி ரொம்ப தண்ணி தாக எடுக்குது, கொஞ்சம் குடிக்க தண்ணி தரீங்களா?
அதுக்கு என்னங்க, தண்ணி தானே எடுத்துட்டு வரேன், இங்கே நில்லுங்க.
சரிங்க, நான் இங்கேயே நிக்கிறேன், போய் எடுத்துட்டு வாங்க.
இருங்க, நான் உடனே வரேன்.
ம், ம்ஹும்.
தம்பி, உனக்கு சாக்லேட் வேணுமா? வா வா, என் கூட வா, உனக்கு நிறைய சாக்லேட் தரேன். வா வா, உனக்கு நிறைய சாக்லேட் தரேன், சரியா? இந்தா வச்சுக்கோ.
எங்க தண்ணி கேட்டாங்க, அதுக்குள்ள போயிட்டாங்க. தாலிஸ் எங்க? எங்க தானே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். தாலிஸ், தாலிஸ், என்ன கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறான். ரூம்ல தான் இருப்பான், போய் பார்ப்போம். தாலிஸ், தாலிஸ், ஐயோ தாலிஸ் எங்க தேடி காணுமே, இப்ப என்ன பண்றது? ஐயோ தாலிஸ் எங்க போன? அவங்க தண்ணி கேட்டாங்க, நான் தண்ணி எடுத்துட்டு வரக்காக உள்ள போனேன். அப்ப கதவு திறந்து இருந்துச்சு. அப்போ அவன் வெளியே போயிட்டானா? இல்லைன்னா அந்த பொண்ணு தூக்கிட்டு போயிடுச்சா? ஐயோ என் பையனை தொலைச்சிட்டேனா, எனக்கு தலையெல்லாம் சுத்துதே. ஐயோ தாலிஸ்!
வரியா ஆண்டி கூட கார்ல? உனக்கு நிறைய சாக்லேட் வாங்கி தரேன்.
ஆ சரி ஆண்டி.
ஐயோ நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். அவங்க யாரு என்னன்னு தெரியாம அவங்கள கதவு திறந்து அவங்கள உள்ள விட்டு என் பிள்ளைய இப்ப காணுமே. நான் என்ன செய்வேன்? தாலிஸ், நான் அம்மா எப்படி கண்டுபிடிச்சிருவோப்பா?
நீ வா, அங்க பத்தியா காரு, அதுல நிறைய சாக்லேட் இருக்கு, நான் எடுத்து தரேன்.
ஆ சரி ஆண்டி.
வா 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 வா. ஆ தம்பி போலாமா?
ஆ போலாம் ஆண்டி. எங்க அண்ணா, ஆண்டி ஆண்டி வண்டி ஸ்டார்ட் பண்ணாதீங்க, என் அண்ணன் வராரு.
என்னது உங்க அண்ணன் வரானா? ஏய் சத்தம் போடாத, அமைதியாரு.
ஏன் அப்படி சொல்றீங்க? நான் என் அண்ணனை கூப்பிடுவேன். அண்ணா அண்ணா இங்க வாங்க. அட என்ன நம்ம தம்பி சத்தம் கேக்குது? அட நம்ம தம்பி யாரு கூட்டிட்டு போறாங்க? தம்பி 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 தம்பி, அங்க யாரு கூட கார்ல போற? வா வா. நிறுத்துங்க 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 நிறுத்துங்க.
அட இந்த நேரம் பார்த்து வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஏய் இருடா.
தம்பி அங்க யாரு போயிடாத, அண்ணன் வர. நிறுத்துங்க, நீங்க ஓட்டாதீங்க, நிறுத்துங்க. ஏய் என் தம்பியை விடுங்க.
அடச்சே, இதுக்கு மேல விட்டா நம்மள புடிச்சிருவாங்க. நம்ம எங்கேயாவது எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான்.
அண்ணா தம்பி இறங்குப்பா. தம்பி யாருப்பா அது? அண்ணா யாருன்னே தெரியலண்ணே, அவங்க சாக்லேட் தரேன்னு சொன்னாங்க, அதான் உங்க கூட வந்தேன். தம்பி நம்மளுக்கு பழக்கம் இல்லாதவங்க கிட்ட நம்ம சாக்லேட் வாங்கி சாப்பிடக்கூடாது, சரியா? ஆ சரிண்ணே.
தாலிஸ், தாலிஸ்,
அண்ணா அங்க பாருங்க, அம்மா வந்துட்டாங்க.
தாலிஸ், கொஞ்ச நேரத்துல உன்னை தொலைக்க பார்த்தேனப்பா.
அண்ணன் அம்மா என்ன காப்பாத்துனாங்க.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
I love you, mummy, I love.